இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
விஷயம், அதாவது சமுதாயத்துக்கு அது பயனளிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கொண்டு அதுக்கான தீர்வு காணப்படும் ஐயா.
இதுக்கு மேலே அணி இல்லைங்க, எல்லாம் ஒன்று தான்.
சகுனிகளின் சாடல்களுக்கு சாவுமணி அடிக்கப்பட்டது. அரசியல்வாதிகள் என்று சொல்லிக்கொண்டு தெரியும் வேலை வெட்டி இல்லாத சில அள்ளக்கைகள் கூஜா தூக்கிகள் ஆடிய ஆட்டம் அரங்கேற்றம் கண்டது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மம் வெல்லும். மலேசிய இந்து சங்க தேர்தலில் தங்க கணேசன் அணி மகத்தான வெற்றி. கணேஷ் பாபு அணியில் இருவர் மட்டுமே வெற்றி. நாடே மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த மலேசிய இந்து சங்க தேர்தலில் தங்க கணேசன் அணி மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. இன்று பெடலிங் ஜெயா தோட்ட மாளிகையில் மலேசிய இந்து சங்கத்தின் 48வது பேராளர் மாநாடு மற்றும் தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் 10 பேராளர்கள் பதவிக்கு இரு அணி சார்பில் 20 பேர் போட்டியிட்டனர். வெற்றி அணிக்கு தங்க கணேசன் தலைமையேற்ற வேளையில் மாறுவோம் மாற்றுவோம் அணிக்கு கணேஷ் பாபு தலைமையேற்றார். இந்த 2 வாரங்களாக பிரச்சாரம் அனல் பறந்தது. இந்நிலையில் இன்று காலையில் 2000த்திற்கும் மேற்பட்ட பேராளர்கள் திரண்டு வந்து வாக்களித்தனர். ஆலயங்கள் சார்பில் வாக்களித்த தனி கவுண்டர், பேராளர்கள் சார்பில் வாக்களிக்க தனி கவுண்டர் மற்றும் ஆயுட்கால உறுப்பினர்கள் வாக்களிக்க தனி கவுண்டர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாலை 4 மணிக்கு மேல் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. நடப்பு தலைவர் தங்க கணேசன் 1102 வாக்குகள் பெற்று முதல் நிலையில் வெற்றி பெற்றார். கோபி 1091 வாக்குகள், சுசித்ரா 1064 வாக்குகள், ஹரிதாஸ் 1054 வாக்குகள், சதீஷ் 1041 வாக்குகள், ஏரா பெருமாள் 1032 வாக்குகள் பெற்றனர். முனைவர் டாக்டர் முரளி 1031 வாக்குகள், தினகரன் 1031 வாக்குகள், கணேஷ் பாபு 1028 வாக்குகள் மற்றும் டத்தோ மோகன் ஷான் 1023 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றனர். வெற்றி கூட்டணி அணி சார்பில் மொத்தம் 8 பேர் வெற்றி பெற்ற வேளையில் மாறுவோம் மாற்றுவோம் அணி சார்பில் கணேஷ் பாபு மற்றும் டாக்டர் முரளிதரன் வெற்றி பெற்றனர். மொத்தம் 10 இடங்களில் 8 இடங்கள் தங்க கணேசன் அணியினர் வெற்றி பெற்றுள்ளது மிகப்பெரிய சாதனை என வர்ணிக்கப்பட்டுள்ளது. கடுமையான போட்டிக்கிடையே தங்க கணேசன் அணி வெற்றி பெற்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. மலேசிய இந்து சங்கத்தின் மீண்டும் அடியேன் வந்து இன்றைய தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் மத்திய செயல் உறுப்பினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதை மாத்திரமல்ல மாநில பேரவைகள் மற்றும் வட்டார பேரவைகள் குழுவினருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். இன்று நடைபெற்ற நம்முடைய 48ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு திரளாக வந்து ஆதரவு அளித்து எனக்கு வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியேன் வெற்றி பெற வேண்டும் என்று பலரும் பாடுபட்டிருக்கின்றார்கள். பல நல்ல உள்ளங்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மலேசிய இந்து சங்கத்தை தொடர்ந்து வழி நடத்துவதற்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள். அதை மனதில் நிறுத்தி கண்டிப்பாக மலேசிய இந்து சங்கத்தை இன்னும் முன்னெடுத்து செல்வதற்கு என்னுடைய குழுவினரோடு, என்னுடைய அனைத்து மத்திய செயல உறுப்பினர்களோடு இணைந்து பாடுபடுவேன் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, வரக்கூடிய அடுத்த மத்திய செலவில் எங்களுக்கு இன்றைக்கு பேராளர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ரெண்டு விஷயங்கள் வந்து முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சட்ட திருத்தங்கள் குறித்தும் முன்வைத்த கருத்துக்களையும், அதே வேளையில் நம்முடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பகுதி பொறுப்பு கொடுத்து அவர்களையும் பங்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு முன்னெடுப்போம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய பல பணிகளில் இருக்கின்றது. அந்த பணிகளோடு ஒரு இந்து ஒரு ரிங்கிட் அந்த திட்டம் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், அதையும் முன்னெடுப்போம். அதே போல எங்களுடைய கனவாக இருக்கின்ற நம்முடைய ஜெகநாதர் ஆத்ம நிலையம், அங்கு வந்து நம்முடைய இந்து கல்லூரி கட்டுவதற்கும் முன்னெடுப்போம் என்று இந்த வேலையை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, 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 நன்றி. திருச்சிற்றம்பலம். ஓகே, அடியேன் வந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். துணைத் தலைவராக ஸ்ரீகாசி பி பாலகிருஷ்ணன், உதவி தலைவர்கள் முதல் நிலை உதவி தலைவராக RS மோகன் ஷான், இரண்டாம் நிலை உதவி தலைவராக முன்னாள் பொதுச் செயலாளர் இன்று இரண்டாம் நிலை விவேகரத்னா விநாயகமூர்த்தி அவர்கள் இரண்டாம் நிலை உதவி தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார். செயலாளராக ஐயா தொண்டர்மணி கண்ணாமூர்த்தி அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். துணை செயலாளராக ஐயா திரு எஸ் அழகேந்திரன் அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். பொருளாளராக மீண்டும் முன்னாள் பொருளாளர் ஐயா திரு தொண்டர்மாமணி இரா பெருமாள் அவர்கள் மீண்டும் கௌரவ பொருளாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதற்கடுத்து துணை பொருளாளராக இளைஞர் துடிப்புமிக்கவர், முன்னாள் இளைஞர் பகுதி தலைவராக இருந்தவர், தேசிய இளைஞர் பகுதி தலைவராக இருந்தவர், அவர் இப்பொழுது துணை பொருளாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் விஜயபாஸ்கர் அவர்கள், விஜயபாஸ்கர் கணேசன் அவர்கள். ஆக இவர்கள் தான் இன்றைய நிலையில் எங்களோடு பணி செய்வதற்கு நாங்கள் குழு எங்களுடைய உச்சநிலை பொறுப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம். தொடர்ந்து அடுத்து வருகிற காலங்களில் இன்னும் சிறப்பாக பணியாற்ற எல்லோருடைய ஒத்துழைப்போடு மலேசிய இந்து சங்கத்தின் இந்த மத்திய செயல உறுப்பினர்களுடைய ஆதரவோடும், மாநில பொறுப்பாளர்களுடைய ஆதரவோடும், வட்டார பொறுப்பாளர் ஆதரவோடும் தொடர்ந்து முன்னோக்கி சொல்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். டிக்டாக்லாம் அதிகம் போய் கொண்டிருக்கின்றது. மாற்று சமயத்தினர் நம்ம சமயத்தை பற்றி பேசிக் கொண்டு வருகின்றார்கள். இது குறித்து வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து இதுக்கான உரிய நடவடிக்கை எடுத்திருந்தோம். ஆனால் அது வந்து நம்ம மிக அதிகமாக போகலை. ஆனால் MCC வரைக்கும் MCMCக்கு மட்டும் நம்ம புகார் கொடுத்துட்டு அமைதியாக இருந்துட்டோம். ஆனால் இதை அமைச்சருக்கும் கொண்டு போனோம், அவரோட கவனத்துக்கு கொண்டு போயிருந்தோம். ஆனால் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற இந்துக்களும் இதை வந்து கொஞ்சம் குறிப்பாக அவர்கள் உணர வேண்டும். இது மாதிரியான விஷயங்கள்ல போயிட்டு அவங்க வந்து தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது. ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய இது பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்று வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து நம்ம ஏற்கனவே பத்திரிகை வாயிலாக நான் அறிக்கை விட்டிருக்கின்றேன். இதை மீண்டும் இது நடக்காமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் நம்முடைய குழுவினர் அதுக்கான வேலையில் இறங்குவோம் என்பதை இந்த வேலையை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது போல் எங்கள் அணி கொடுத்தது போல் இந்த 6 மாத காலத்துக்குள்ளே நாங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஆரம்பமாகிவிடும். நாங்கள் சொன்ன விஷயம் கோயிலில் இப்போ இந்த ஆலய பிரச்சனைகள், இந்த திட்டங்கள், எங்களோட திட்டங்கள், அப்புறம் அந்த ஜெகநாத ஆத்ம நிலையம், இதெல்லாம் வந்து வேலைகள் ஆரம்பிக்கப்படும். ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே இதெல்லாம் செயல்படுத்தப்படும் என்றதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
முன்னெடுக்கப்படும். அடியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்த அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்து சங்க உறுப்பினர்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் அனைவரும் இணைந்து நாம் ஒட்டுமொத்தமாக இணைந்து நம்முடைய சமுதாயத்துக்கு, இந்து சங்கத்தை உறுப்பினர்களுக்கும் மட்டுமல்ல இந்து சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்தமாக நமது கடமையை பணியாற்றுவோம் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். அடியனுக்கு வழங்கப்பட்ட இந்த வாய்ப்பு கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் சிறப்பாக நான் பணியாற்றி மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவேன் என்று உறுதியளிக்கின்றேன். வாக்களித்தது வந்து 2120 பேர். அதில் இன்றைக்கு இந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிக வாக்குகள் எடுத்து 1120 வாக்குகள் பெற்று அடியேன் முதல் நிலையில் வந்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.